நம்ம விஜய்னாவுடைய தீவிரமான ரசிகை ஒருத்தவங்க வந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோவை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா இவ்வளோ தீவிரமான ரசிகையே இப்படி மாறி இருக்காங்களா அப்படின்னு. ஆனால் மாறி தான் ஆகணும். பரவாயில்ல, இவங்க வந்து இந்த டைம்லையாவது மாறினாங்களே, அது வரையும் சந்தோஷம்தான். அதாவது இவங்க எவ்வளோ தீவிரமான விஜய் ரசிகை அப்படின்னா, சுறா படத்தையே அஞ்சு முறை பார்த்துருக்காங்களாம். அப்போது எப்பேற்பட்ட விஜய் ரசிகையாக இருப்பாங்க அப்படின்னு நீங்களே பாருங்கள். ஆனால் அப்படிப்பட்ட விஜய் ரசிகையே இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது இப்போது நடக்கிற இந்த சம்பவங்கள்லாம் வச்சு அவங்க விஜய் வந்து ஒரு விமர்சனம் பண்ணுறாங்க.
வணக்கம் விஜய் சார். ஒரு காலத்தில் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். அதாவது எப்படி பிடிக்கும்னா, சுறா படத்தையும் ஒரு அஞ்சு தடவை பார்த்துருக்கேன்னா பார்த்துக்கோங்களேன். ஆனால் சமீப காலத்தில் உங்களோட செயல்பாடுகள் ரொம்ப கேவலமாக இருக்குது சார். கரூரில் நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க. அதுக்கு நீங்கள் லேட்டாக வந்தது தான் காரணம்னு உங்களுக்கும் தெரியும், ஆண்டவனுக்கும் தெரியும். சரி, நடந்தது நடந்து போச்சு. இனிமேலாவது திருந்தி ஒரு நல்லவனாக இருப்பீங்கன்னு பார்த்தா, நேற்று மகாபலிபுரத்தில் பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு நிவாரணம் கொடுக்குறேன்னு சொல்லி உங்கள் பணக்கார திமிரை காட்டியிருக்கீங்க. ஆ, உங்கள் நடவடிக்கைகள் எப்படி தெரியுமா இருக்குது? பயங்கர ஆணவமாக இருக்குது. அதாவது ஒரு நாய்க்கு தட்டு நிறையா சோறை வச்சுட்டு அதை காலில் தட்டி விட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது சார். இதே மாதிரி உங்கள் அப்பா சந்திரசேகரும் உங்கள் அம்மா சோபாவும் ரோட்டில் வாக்கிங் போகிறாங்க. உங்களை விட ஒரு பணக்காரன் இடிச்சிட்டான். இடித்து கை கால்லாம் உடஞ்சிருச்சு. அவன் சொல்கிறான், அந்த ஆள், வாங்க என் பங்களாக்கு வாங்க, உங்களுக்கு நான் நிவாரணம் தரேன் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டா நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவை அனுப்புவீங்களா மாட்டீங்களா? எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும் சார். ம் ஆனால் ஒரே ஒரு விஷயம் சார், உங்களுக்கு விழுகிற ஒவ்வொரு ஓட்டும் தமிழ்நாட்டுக்கு நாங்களே வைக்கிற வேட்டாக தான் இருக்கும்.